வணக்கம், நான் Ungal Sahothari. வேலைகளுக்கு நடுவில் பாட்டு கேட்குறது மட்டும் இல்லைங்க, கதை கேட்குறது கூட ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். உங்கள் மனசுக்கு பிடிச்ச நாயகன் நாயகிகளை இந்த கதையோட கதாபாத்திரமாக உருவகப்படுத்திக்கோங்க. கதை ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்குங்க கேட்குறதுக்கு. வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
அத்தியாயம் 12. நள்ளிரவு 2:30 மணி. உறங்கிக் கொண்டிருந்த பூர்ணிமாவுக்கு விழிப்பு தட்டியது. பாத்ரூமுக்கு சென்றுவிட்டு வந்தவள் மீண்டும் படுக்க எத்தனிக்கையில் ஜன்னல் அருகே ஏதோ தெரிய அங்கே கூர்ந்து பார்த்தாள். கருப்பாக ஏதோ நிற்பது போல தெரிந்தது. மிரண்டு போனவள் அருகே செல்லலாமா வேண்டாமா என்று யோசித்த போதே தொட்டுவிடும் தூரத்தில் முன்தினம் அவள் கனவில் வந்த அதே உருவம் அவள் முன் நின்றது. பயத்தில் பூர்ணிமாவுக்கு நாக்கு ஒட்டி கொண்டது. வியர்த்து ஒழுக நின்றவள் தன் அருகில் தூங்கிக் கொண்டிருக்கும் அம்மாவை எழுப்புவதற்காக கையை நீட்ட அவளின் கை அப்படியே நின்றது. பளார் பளார் என அறை அவள் கன்னத்தில் விழுந்தது. அப்படியே சுருண்டு கீழே விழுந்தாள் பூர்ணிமா. கத்த முயற்சித்த போதும் சத்தம் வெளிவரவில்லை. கீழே விழுந்தவளின் தலைமுடியை யாரோ கொத்தாக இழுப்பது போல இருந்தது. வலி தாங்க முடியாமல் துடித்தவள் போராடி அதிலிருந்து விடுபட்டு கட்டிலில் நிலை குலைந்து பொத்தென விழ கட்டில் அதிர்ந்ததில் ஜானகி விழித்து கொண்டாள். ஏய், ஏண்டி இப்படி விழற என்று கேட்டவள் பூர்ணிமாவின் முகத்தை பார்த்தவள் என்னாச்சுமா என்று பதறியபடியே லைட்டை போட்டாள். வெலவெலத்து போயிருந்த பூர்ணிமா பயங்கரமாக மூச்சு வாங்கினாள். கண்கள் நிலை குத்த உடம்பு தூக்கி தூக்கி போட்டது. ஜானகி, ஐயோ என் பொண்ணுக்கு என்னவோ ஆயிருச்சே என்று அலறிய அலறலில் வீட்டிலிருந்த அனைவரும் ஓடி வந்தனர். பூர்ணிமா பயத்தில் உறைந்து போயிருந்தாள். பேச்சே வரவில்லை. அம்மாடி பூர்ணி, என்னம்மா உனக்கு என்ன பண்ணுது என்று தழுதழுத்தார் மகேந்திரன். சந்திரன் அவள் கன்னத்தை தட்டி உலுக்கியவன் பக்கத்தில் இருந்த தண்ணீரை எடுத்து முகத்தில் ஓங்கி அடித்தான். சற்று நேரத்தில் சுய உணவுக்கு வந்தாள் பூர்ணிமா. அவளுக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்தவன், பூர்ணி உனக்கு என்னம்மா ஆச்சு என்று வாஞ்சையாக கேட்டான். மிரட்சியாக சுற்றிலும் பார்த்தவள் ஜன்னல் அருகே பார்க்க இப்போது அங்கு எதுவும் தெரியவில்லை. மெதுவாக தன் கையை ஜன்னலை நோக்கி காட்டியவள், அங்க அங்க ஏதோ ஒரு உருவம் நின்னுது, அது என்ன பயங்கரமாக தாக்குச்சு என்றாள். ஜன்னல் அருகே சென்ற மகேந்திரன், இங்கே எதுவும் இல்லையேம்மா என்றார். கனவு எதுவும் கண்டியா பூர்ணி என்று சந்திரன் அமைதியாக கேட்டான். பூர்ணிமாவின் கன்னங்கள் எரிந்தது. தலைமுடியை இழுத்ததால் தலையும் வலித்தது. நிச்சயம் கனவில்லை, ஆனால் புரியவும் இல்லை. பாட்டி மங்களம் ஏதோ கனவு கண்டு பயந்திருப்பான்னு நினைக்க என்று சொல்லி அவள் நெற்றி நிறைய விபூதியை பூசிவிட்டு பூர்ணிமாவை படுத்து கொள்ளும்படி சொல்ல பயந்து கொண்டே படுத்தாள் பூர்ணிமா. ஒரு வாரமாவே இவ சரியில்லை, எனக்கு என்னெல்லாமோ தோணுது என்று கவலைப்பட்டாள் ஜானகி. பாட்டி அவளிடம், ஜானகி, நாளைக்கு முதல் வேலையாக கோயிலுக்கு போயிட்டு வா என்றாள். சரியத்த, எனக்கும் மனசே சரியில்லை, போயிட்டு வாரேன் என்றாள் ஜானகி. கண்ணை மூடிய பூர்ணிமா மனக்கண்ணில் அந்த உருவமே தெரிந்தது. அந்த உருவத்தின் வரி வடிவம் அவளுக்கு பரிச்சயம் போல இருந்தது. முடி மறைத்திருந்ததால் முகம் தெரியவில்லை. உறக்கம் வரவில்லை. யார் அது? ஏன் என்ன தொல்லை பண்ணுறாங்க? நான் என்ன தப்பு செஞ்சேன்? ஒருவேளை கதீஜாவா? சேச்சே, இருக்காது. அவளுக்கு சுருண்ட முடியே, அவ கொஞ்சம் மெலிஞ்ச தேகம், இது நீண்ட முடி, கொஞ்சம் குண்டு. அப்படின்னா யார் அது என்று மனதுக்குள் பலவாறு யோசித்து களைத்தவள் வெகுநேரம் கழித்து உறங்கிப் போனாள். மறுநாள் இயல்பாக விடிந்தது. பூர்ணிமா உறங்கிக் கொண்டிருந்தாள். ஜானகி காலையிலேயே கோவிலுக்கு சென்றுவிட பாட்டிதான் காலை சமையலை செய்தாள். எல்லாம் இயல்பாக இருக்க சந்திரனும் வேலைக்கு சென்று விட்டான். கோவிலுக்கு சென்ற ஜானகி முகம் வாடியவளாக வந்ததை பார்த்த பாட்டியும் மகேந்திரனும் ஏதோ விஷயம் இருப்பதை இனம் கண்டு கொண்டனர். உள்ளே நுழைந்ததும் ஜானகி பொலபொலவென கண்ணீர் வடித்தாள். நம்ம பூர்ணிமா ராசிக்கு நேரமே சரியில்லையா, பெரிய கண்டம் இருக்கா, கோயில் பூசாரி சொன்னாரத்தே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்று விம்மினாள். கலங்கி போனாலும் வெளிக்காட்டாமல் பாட்டை, ஜானகி மனசை போட்டு அலட்டிக்காத, எல்லாத்துக்கும் ஏதாவது பரிகாரம் இருக்கும், ஜோசியர்கிட்ட கேட்டுக்கலாம் என்றாள். ஆமா ஜானு, ராசி பலனெல்லாம் பொத்தாம் பொதுவாக தான் சொல்லுவாங்க, தனிப்பட்ட முறையில் நாம் பார்த்துக்கலாம், ஏதாவது அப்படி இப்படி இருந்தாலும் பரிகாரம் பண்ணிக்கலாம், சும்மா கவலைப்படுறதை விட்டுட்டு சாப்பிட பாரு என்று மகேந்திரனும் கூற தலையசைத்த ஜானகி சாப்பிடச் சென்றாள். கனத்த இதயத்தோடு மகேந்திரன் வெளியே சென்று வருவதாக கூறி பக்கத்து தெரு நண்பரை பார்க்க சென்றார்.
அடுத்த வீட்டு ஆனந்தி மனது கேட்காமல் அலமேலு பாட்டி பூர்ணிமாவை பற்றி சொன்னதை நேரடியாகவே வந்து ஜானகியிடம் சொல்ல ஓவென அழத் துவங்கினாள் அவள். ஐயோ, இப்படி இல்லாத பொல்லாததெல்லாம் சொன்னா என் பொண்ணை யாரு கல்யாணம் பண்ணுவாங்க? வயசு பொண்ணை பற்றி இப்படியெல்லாம் சொல்லலாமா? நான் இந்த அலமேலம்மாவுக்கு என்ன கெடுதல் செஞ்சேன்? பாருங்கத்த, உங்கள் கூடவே பேசிக்கிட்டு இருந்து உங்கள் பேத்தியை பற்றியே தப்பாக பேசியிருக்காங்க என்று கண்ணீர் வடித்தாள். பாட்டி பங்கஜத்திற்கும் சங்கடமாக இருந்தது. எத்தனையோ முறை அலமேலு புறம் பேசும்போது தடுத்ததில்லை. தான் பேசாவிட்டாலும் பேசுவதை தடுக்காமல் இருந்ததும் தவறென்று இப்போதுதான் புரிந்தது. அடுத்தவர்களுக்கு நடக்கும்போது வரை அது செய்தி, தனக்கென நடக்கும்போதுதான் அதன் வலியும் வேதனையும் புரிகிறது என்று வருத்தப்பட்டாள் பாட்டி. மகேந்திரனும் மிகவும் கவலையாக வீட்டிற்குள் வந்தார். அவரின் காதுக்கும் இந்த விஷயம் எட்டி இருந்தது. உள்ளே நுழைகையில் ஜானகியின் புலம்பலும் சேர அப்படியே சோஃபாவில் அமைதியாக அமர்ந்து விட்டார். வெளியே கார் நிற்கும் சத்தம் கேட்க எட்டி பார்த்தார் மகேந்திரன். வெளியே வருண் தன் அம்மாவுடன் கையில் ஒரு பழக்கூடையுடன் இறங்கினான். பூர்ணிமாவை பயமுறுத்தும் அந்த உருவம் யார்? கதீஜாவா, இல்லை வேறு யாருமா? தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் ஆத்மா தோழிகளுடன்.
இந்த கதையும் நான் கதை சொல்கிற விதமும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you.